Dinamalar நேயர்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் ரிலீஸ் ஆகாது ரிலீஸ் ஆகாது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டுன்றாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எப்படின்னா ரொம்ப வலி. இந்த இந்த படத்தால் நிறைய அவஸ்தைப்பட்டுட்டேன் நான், உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி. சரி, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். என் படத்துக்கு வந்து இந்த இனிமேல் பிரச்சனை வந்து அடுத்த படத்துக்கு யாருக்கும் வரக்கூடாது. ஏன்னா நான் வந்து நம்ம பணம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம், சொந்த சம்பளத்தை கொடுத்தோம், இதெல்லாம் வந்து அப்புறப்பட்ட ஒரு சின்ன படம் போய் இப்படிலாம் மாட்டுச்சுன்னா அது வந்து ரொம்ப தப்பாக இருக்கும். ஸோ அதால் இண்டஸ்ட்ரியெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இனிமேல் வந்து அவர் வந்து வேறு எந்த படத்துக்கும் இந்த மாதிரி தப்பான பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு பேசக்கூடாது. ஒரு நியாயமான விஷயத்துக்கு அவர் போகிறாருன்னா ஓகே, அது யாருக்கும் வரமாட்டாங்க. இது வந்து ஜட்ஜி வந்து சொல்கிறாங்க, இது வந்து இந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு, இது வந்து சீட்டிங் கேஸுன்னு சொல்கிறாரு. சொன்ன அப்புறம் கூட நைட்டு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு எல்லாம் ஹாப்பியாக இருந்தா இப்போ ஏழு மணிக்கு மேலே ஃபோன் வருது, இன்னொரு ஏதோ பிரச்சனை பண்ணுறாருன்னு. இண்டஸ்ட்ரி மொத்தம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து மறுபடியும் நீங்களாம் யாருன்னு கேட்குறாரு. நாங்கள் இண்டஸ்ட்ரி, நாங்கள் உருவாக்கின இடம், நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்கள் படம், நாங்கள் ஏதோ உங்களுக்கு அதில் பிரச்சனை எதனா இருந்தால் சொல்லுங்கள். இனிமேல் தயவு செஞ்சு ப்ரொடியூசர்ஸும் கூட சரி, மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கூட சொல்கிறேன், அவர் பக்கமே போகாதீங்க, போத்ரா பக்கமே போகாதீங்க. போனீங்கன்னா உங்கள் லைஃபே வேஸ்ட் ஆகிடும். இதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.
சம்பளம்ல நிறைய விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு ஒரு ஹீரோவா ரெண்டு வருஷமா இருந்து அதுலயும் சம்பளத்தையும் விட்டு கொடுத்துட்டு நிறைய.
அதான் மேடம், இப்போ சம்பளத்தை விட்டு கொடுக்குறதுன்னு எடுத்த மேடம், ஒரு ரெண்டு வருஷம் நான் என்னுடைய காஞ்சனாக்கு அப்புறம் நல்லா சம்பாரிச்சிருக்கணும். ஆக்சுவலி காஞ்சனா படத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய சம்பளம் வாங்கியிருக்கணும், நல்லா சம்பாரிச்சிருக்கணும், படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் லேட்டுங்கிறது ஒன்று, அப்புறம் மொத்த பணமும் போச்சு, உழைப்பும் இல்லை, ரொம்ப மனசு வலி. சரி, பணம் எங்கே போச்சு? நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தானே போச்சு. யாரோ பண்ண போ தப்புக்காக நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான், இண்டஸ்ட்ரி இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது. ஸோ எனக்காக வந்து பெரியவங்க எல்லாமே இண்டஸ்ட்ரி மொத்தம் போராடுற போது நம்மளும் நம்ம உதவி செஞ்சால் தான் மற்றவங்க வருவாங்க. ஸோ பணம் நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இந்த மொட்டை சிவா கிட்ட சார், ரசிகர்கள் தேட்டர் பாத்தீங்களா, போனீங்களா, ரவுண்ட்ஸ் எப்படி ரசிகர்களோட எமோஷன்
நான் எதுவுமே பார்க்கல மேடம். இன்னைக்கு காலையில் இவரை பற்றி பேசிட்டு தான் அடுத்த, ஏன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப பாதிச்சிட்டாங்க. நான் நடு நான் என்னுடைய தெய்வம், என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாமே சொல்லுவேன், எங்கள் அம்மா பயமாக பாதிச்சாங்க. அந்த விஷயம் இனிமேல் அடுத்த தாய்க்கு நடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கேன். நான் நான் இனிமேல் தான் ஈவினிங் ஷோ தான் போய் பார்க்கணும். பட் பார்க்குற எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி. இது action, comedy, family entertainment madam.
வரீங்க இங்க?
சிரிச்சிட்டு வரலாம் ஜாலியாக, ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். மாஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, டான்ஸ் இருக்குது, நம்ம ஃபேன்ஸுக்கு என்ன தேவையோ எல்லாம் இருக்குது. எல்லாம் கோவை சரளமாக இருக்காங்க, விடிவி கணேசன் இருக்கார், சாம்ஸ் இருக்கார், ஸ்ரீமான் இருக்கார், மனோபாலா அண்ணன் இருக்கார், மயில்சாமி, எல்லாம் எல்லாமே இருக்காங்க. அதான் எல்லா சாங்கும் நம்ம தான் பண்ணியிருக்கோம். சிவான்னு ஒரு தம்பியும் பண்ணியிருக்காரு, ஹைதராபாத் மாஸ்டர் ஒரு சாங் பண்ணியிருக்காரு. எனக்கு எல்லா எல்லா சாங்கை விட வந்து அந்த மொட்டை சிவாடா கெட்ட சிவாடான்ற மாஸ் சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அரகர மகாதேவா அது ஆல்ரெடி ஏதோ ஒரு ஆல்ரெடி பெரிய ஹிட்டான பாட்டிலேருந்து வார்த்தைன்னு நினைக்கிறேன். அது போட்டு காமிச்சோன்னே எனக்கு பிடிச்சது, பண்ணுங்கன்னு சொன்னால் அது பெரிய ஹிட் ஆகிடுச்சு. லக்ஷ்மிக்கு தான் thanks சொல்லணும். எனக்கு கேட்டோடனே வந்து ஒரு சாங் பண்ணுறீங்களான்னு ஒன்று பண்ணாங்க, அவங்களுக்கு ரொம்ப thanks.
எப்படி வந்தது அது?
அது வந்து நம்ம டைரக்டருடைய ஐடியா தான். அவர் எம்ஜிஆர் ஃபேன், ரஜினி ஃபேன், ரெண்டு பேருடைய ஃபேனு. ஸோ எனக்கு வந்து ஆடலுடன் பாட ரீமிக்ஸ் பண்ணலாம் நம்ம, ஐயோ அதுக்கு எனக்கு தகுதி இருக்காப்பா, அவர் சாங்கை போய் ரீமிக்ஸ் பண்ணலாம், விளையாட்டு இல்லை இல்லைங்க. ஸோ அதெல்லாம் நான் கேட்டேன், மாஸ்டர் இந்த சாங் பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் ஆடினா நல்லாயிருக்கும் மாஸ்டர் அப்படின்னா. சார் அவருக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து எப்படிலாம் பண்ண முடியுமோ அவர் ஃபோட்டோஸ்லாம் வச்சு எல்லாம் பண்ணோம்.